ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு இருபத்தி இரண்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய தினம் அன்னதானம். அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த மாதத்திலே பல நாட்கள், நிறைய நாட்கள் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்துக்கு யாரும் ஸ்பான்சர்ஸ் கிடையாது. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் இன்னைக்கு நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த மாசத்துல பல நாட்கள் கொடுத்துருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும், செல்வ செழிப்போட வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் இங்க திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கின்ற சிவனடியார்கள், சாதுக்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் நமக்கு பண்ணிட்டு இருக்கிறவங்க, நம்ம ஸ்பான்சர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல மனதார வேண்டிக் கொள்கிறோம். எல்லாரும் வேண்டிக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்னதானம் செய்து முன்னாடி செய்யறவங்க, அதுக்கப்புறம் செய்யறவங்க, செய்ய போறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. இந்தாண்ட பக்கம் சாப்பாடு வைங்க, சாப்பிடுங்க. நம சிவாய நம. சாப்பாடு வைங்க, நல்லா சாப்பாடு வைங்க, சாப்பாடு வைங்க.